ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜோ வேர்ல்டு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் மிகவும் சுவையான காரசாரமான தேங்காய் துவையல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
தேங்காய் துவையல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: அரை மூடி துருவிய தேங்காய், 3 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 6 பல் பூண்டு, சிறிதளவு புளி, சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு உப்பு, கறிவேப்பிலை. ஃபஸ்ட் நம்ம எல்லா பொருளையும் ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஜீரகம், பூண்டு, இஞ்சி, 2 கொத்து கறிவேப்பிலை. அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற புளியை ஆட் பண்ணுறோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காவை ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம இதை மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக நம்ம அரைச்சதுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால நாங்கள் எதுவும் ஆட் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம்.
மிகவும் சுவையான காரசாரமான தேங்காய் துவையல் ரெடியாகிவிட்டது. உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் சோறு கூட கிழங்கு கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த காரசாரமான துவையலை வச்சு கிழங்கு மசியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.